Krishnagiri அருகே புனித ரமலான் பண்டிகையில் இஸ்லாமியர்களுக்கு சேவைகள் செய்த தமிழக வெற்றிக் கழகத்தினர் நன்றி தெரிவித்து இஸ்லாமியர்கள் வெகுவாக பாராட்டினர். உலகம் முழுவதும் இஸ்லாமியர்களின் பண்டிகையான புனித ரமலான் பண்டிகை கொண்டாடப்பட்டு வருகிறது. krishnagiri மாவட்டம் முழுவதும் ரமலான் பண்டிகை கொண்டாடப்பட்டு வரும் நிலையில் வேப்பனப்பள்ளி ஒன்றியம் we Mathepalli அருகே முஸ்லிம்பூர் பகுதியில் இன்று இஸ்லாமிய மக்கள் புனித ரமலான் சிறப்பு தொழுகை நடத்தினர். சிறப்பு தொழுகை நடத்த முஸ்லிம் ஜமாத் குழுவினருக்கு தமிழக வெற்றிக் கழகத்தின் krishnagiri மத்திய மாவட்ட செயற்குழு உறுப்பினர் மாதவன் சார்பில் நிழல் கூடங்கள், தரை விரிப்புகள் மற்றும் இஸ்லாமிய தர்காவை புதுப்பிக்கும் செலவுகள் ஆகியவற்றை செய்து கொடுக்கப்பட்டது. மேலும் முஸ்லிம் ஜமாத் கமிட்டி குழுவினர் இப்ராஹிம், அபுபக்கர், ஏயாபாய், இத்ரியாஸ், முபாரக் ஆகியோருக்கு தமிழக வெற்றிக் கழகத்தின் மத்திய மாவட்ட செயற்குழு உறுப்பினர் மாதவன் சால்வை அணிவித்து ரம்ஜான் வாழ்த்துக்களை தெரிவித்தார். நிகழ்ச்சியில் தொழுகைக்கு வந்த இஸ்லாமியர்கள் 1000த்திற்கும் மேற்பட்டோருக்கு குளிர்பானங்கள், தண்ணீர் பாட்டில்கள் ஆகியவன தமிழக வெற்றிக் கழகத்தின் சார்பில் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை தமிழக வெற்றிக் கழகத்தினரோடு இணைந்து முசீப் கான், சிக்கந்தர், காவிக், லுக்மான் ஆகியோர் சிறப்பாக செய்திருந்தனர். ஜாதி மத பேதமின்றி சமத்துவத்துடன் நடந்து கொண்ட விஜயின் தமிழக வெற்றிக் கழக நிர்வாகிகளுக்கு ஏராளமான பொதுமக்கள் நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்தனர். உங்கள் பகுதி செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Krish TV Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.